பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடுதலில் பத்து மீட்டர் ரைபிள் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளதற்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளார். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடுதலில் பத்து மீட்டர் ரைபிள் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளதற்கு தனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் நடப்பு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் பதக்க கணக்கை தொடங்கிய மனு பாக்கர் அடுத்து நடைபெற்ற பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவிலும் இந்திய வீரர் சரப்ஜோத் சிங்குடன் இணைந்து வெண்கலம் வென்று இந்தியாவிற்கே பெருமை சேர்த்துள்ளார் என சின்னம்மா தெரிவித்துள்ளார். ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கங்களை வென்ற ஒரே இந்திய வீராங்கனை மற்றும் பெண் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ள மனு பாக்கருக்கு தனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக புரட்சித்தாய் சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று ஆண்களுக்கான துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஐம்பது மீட்டர் ரைபிள் மூன்று நிலைகள் பிரிவில் இந்திய வீரர் ஸ்வப்னில் குசாலே வெண்கலம் வென்று சாதனை படைத்ததற்கும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் இதுவரை மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றுள்ள நமது இந்திய வீரர்கள் வீராங்கனைகள் இன்னும் பல வியத்தகு சாதனைகள் படைத்திட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுவதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்துள்ளார்.